பாருங்க எவ்வளவு இயற்கை எவ்வளவு அழகா இருக்குதுன்னு. நம்ம நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா மன அழுத்தத்துல இருக்கோம். மன அழுத்தத்தை வந்துட்டு நம்ம சரி செய்யணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா இப்படி இயற்கைகள்லாம் நீங்க ரசிக்கணும். காலையில எழுந்திருக்கணும். காலையில எழுந்து நம்மளோட இறைவனை நம்ம காலைக்கடனை முடிச்சுட்டு நம்ம கடவுளுக்கு வந்து முதல் நன்றி சொல்லிட்டு இந்த இயற்கையை வந்து நீங்க ரசிச்சுட்டு நீங்க ரொம்ப அமைதியான ஒரு இடத்துல உங்களோட மனசுல இறைவனை பத்தியான சிந்தனைகளோட இந்த இயற்கையை பாருங்க. எவ்வளவு அழகா பாருங்க, எவ்வளவு அழகா இருக்குதுன்னு, எவ்வளவு அற்புதமான இந்த இயற்கை வந்துட்டு எல்லா இடத்தையும் கேட்டுமா எல்லா இடத்துலயும் பாருங்க எவ்வளவு இயற்கை எவ்வளவு அற்புதமா இங்க நிறைய விஷயங்கள் நமக்கு தருது. ஆனா அதெல்லாம் நம்ம காட்டுறது கிடையாது, அதெல்லாம் நம்ம யோசிக்கிறது கிடையாது. நம்ம நினைக்கிறது பூராமே வந்து பாத்தீங்கன்னா மன அழுத்தத்துல எனக்கு இந்த காரியம் நடக்கலையே, அந்த காரியம் நடக்கலையே அப்படின்னு நம்ம அதை மட்டும்தான் நினைக்கிறோம். இல்லை நீங்க மறந்துட்டு மன அழுத்தத்துல இருந்து நீங்க வெளியில வரணும்னா மனிதர்கள் இயற்கையை நீங்க நம்புங்க, இயற்கையை நம்புங்க, இயற்கையா இருக்க இயற்கையில கலந்திருக்கக்கூடிய இறைவனை நம்புங்க. எங்க உங்களுக்கு மனதுல அமைதி இருக்கோ அந்த அமைதியை தேடி போங்க. உங்களோட வாழ்க்கையில ரொம்ப சந்தோஷங்கள் இருக்கும். முதல்ல நம்ம மன அழுத்தத்துல இருந்து வெளியில வந்துட்டனாலே நமக்கு நிறைய விஷயங்கள் வந்து சரியாயிடும். இந்த மன அழுத்தம் எதனால ஆரம்பிக்குது யோசிச்சு பாருங்க. நமக்குள்ள வச்சிருக்கிற தேங்கி தேங்கி நம்ம ஒவ்வொரு ஒரு ஒரு கஷ்டங்களையும் ஒரு ஏதோ ஒரு எதிர்பார்த்து யார் மேல ஒரு அன்பு வச்சிருப்போம், அவங்கள திடீர்னு இழந்திருப்போம். இல்லைன்னா யாருக்கிட்டையாவது ஏதோ ஒன்று எதிர்பார்ப்போம், அது நடந்திருக்காது, நம்மளை அவமானப்படுத்தியிருப்பாங்க. இதெல்லாம் நம்ம மனசுக்குள்ளேயே நம்ம வச்சிருக்கிறது தான் அந்த மன அழுத்தமாகி அது நாளடைவுல தூக்கமின்மைக்கு காரணமாகி நம்மளால எந்த செயலும் செய்ய முடியாம ஆயிடுது. ஒரு விஷயம் நல்லா நினைச்சுக்கோங்க, நீங்க யாருக்கிட்ட எதிர்பார்த்து இல்ல எதையோ ஒரு விஷயத்தை இழந்திருக்கீங்களோ, நீங்க மன அழுத்தத்தோட அதுல பாதிக்கப்பட்டீங்கன்னா அவங்களுக்கு இன்னும் நிறைய விஷயங்களை அவங்க ஜெயிச்சிட்டோம்னு நினைச்சிடுவாங்க. அதையெல்லாம் தூர விட்டுட்டு நீங்க இந்த மன அழுத்தத்துல வெளியில வாங்க. இந்த உலகத்துல இயற்கையை தவிர வேற உண்மை எதுவுமே கிடையாது. நீங்க இயற்கையை நேசித்து நீங்க வாழ்க்கையில மேலும் மேலும் செழிப்பாக இருங்க. மன அழுத்தத்துல இருந்து வெளியில வாங்க, சந்தோஷமாக இருங்க, நீங்க சிரிங்க, நீங்க மகிழ்ச்சியா இருங்க, உங்களுக்காக நீங்க வாழுங்க, உங்களை நீங்க நேசிங்க. அதுக்கு அடுத்து பாருங்க, எல்லாரும் உங்களை நேசிச்சிருவாங்க, வாழ்க்கையில நல்லா இருப்போம். இயற்கையை நேசிப்போம், இறைவனை கண்டிப்பாக நம்ம வழிபடுவோம். இறைவன் என்பவன் கண்ணுக்கு தெரியாம தான் இருப்பான், ஆனா நமக்குள் இருக்கிறாங்கிறத நம்மளால் உணரத்தான் முடியும். அந்த உணர்வுகளோட இயற்கையோட இறைவன் ஆசியோட நம்ம வாழ்க்கையில இந்த பூத உடலை எடுத்த நாம இந்த பூதலை உடலை விட்டு நம்ம வெளியில போகும், இந்த ஆன்மா வெளியில போகும் வரைக்கும் உடலை ஆரோக்கியப்படுத்தி நம்ம யாருக்கும் ஒரு பாரமாக இல்லாம இயற்கைக்கு ஒரு பாதுகாப்பு நம்மளால முடியும். இந்த இடத்துல நாங்க திடீர்னு இறங்கியிருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அப்படியே நாங்க வந்துட்டு இருக்கையில வந்து பாத்தீங்கன்னா குப்பைகள் எல்லாமே இந்த இடத்துல இருந்தது. அப்படி பார்க்கும்போது நம்ம காரில் தான் போய்கிட்டு இருக்கோம். இருந்தாலும் நம்மளால இயற்கைக்கு உதவி பண்ணணும், ஏதாவது ஒரு உதவியா இருக்கணும்ட்டு அதை கொஞ்சம் சுத்தப்படுத்திட்டு சரி உங்கள்கிட்ட கொஞ்சம் பேசலாம் அப்படின்னு நினைச்சிட்டு தான் பேசுறோம். வாழ்க்கைங்கிறது வாழ்வதற்கு தான். இந்த உடல் எடுத்தது ஏதோ ஒரு உறவுகளுக்கோ ஏதோ ஒரு ஜீவன்களுக்கு உதவி பண்றதுக்கு. இயற்கையை மட்டும் மறந்துடாதீங்க. இயற்கையை நேசிக்கும் பொழுது நீங்கள் அழகானவங்களா இருப்பீங்க. jai bavani.